ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தஜோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பித்ருபக்ஷம் எனும் மகாலய பக்ஷம் அற்புதமான ஒரு அனுஷ்டிக்க வேண்டிய பதினைந்து நாட்கள். பித்ருக்கள் நம்முடைய கிரகத்திற்கு வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தினங்களாக இந்த பதினைந்து தினங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அது என்ன? மகாலய பக்ஷம், மகாலய பக்ஷ அமாவாசை, பித்ருபக்ஷம். யமலோகத்துல எத்தனையோ நரகங்கள் இருக்கு. யமலோகத்துல அதை தவிர சில சிக்ஷைகள் இருக்கு. ஜீவன் மரிச்ச பிற்பாடு அந்த ஜீவனை அது செஞ்சிருக்கக்கூடிய காலத்துல அதனுடைய வினைகளை சார்ந்து அதுக்கு மறுபிறப்பா இல்லை அதற்கு வேண்டிய தண்டனையை கொடுக்கறதா, இது எத்தனை காலம் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு பார்த்து அந்த கணக்குக்கு தக்கவாறு அதற்கு சிக்ஷை கொடுக்கப்படுறது. அப்போ நாம இருக்கிற வரைக்கும் எப்படி வாழணும் அப்படின்னா, நம்ம காக்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய சத்தியம், நம்மளுடைய தர்மம். சத்தியம் தர்மம் அப்படின்னா எல்லார்கிட்டையும் ஆச்சரணையா இருக்கிறது. முதல்ல அம்மா, அப்பா, பந்துக்கள், சிநேகிதா, சகோதரா அப்படின்னு எல்லார்கிட்டையும் பிரியமா இருக்கிறது. யாரையும் தூஷிக்காம இருக்கிறது. யாரையும் தூஷிக்காம இருந்துட்டாலே கிட்டத்தட்ட இதுல இருந்து தப்பிச்சு விடலாம்.
இதை தவிர நம்மளுடைய சேர்க்கை, நம்மளுடைய குணநலன்கள், நம்மளுடைய உணவு, இதெல்லாம் இதோட சேருது. நாம எதை ஹிம்சை பண்ணாலும் அந்த ஹிம்சைக்கு தக்கவாறு நம்மளுடைய வினைய, அதாவது பாவத்தை அனுபவிச்சு தான் தீர்க்க முடியும். இதற்கு பிராயசித்தம் கிடையாது. ஒரு உயிரை கொன்னால் அதற்கு வேண்டிய சிக்ஷை, கொன்ன உயிரை சாப்பிட்டால் அதற்கு வேண்டிய சிக்ஷை, இதெல்லாம் தண்டனையா இருக்கு. நான் கங்கா ஸ்நானம் பண்ணினேன், நிறைய தான தர்மங்கள் பண்ணினேன்னா அது தனியா வந்துடுது, இதோடு அது சேரல. அப்போ இருக்கும் வரையில சத்காரியங்கள் பண்ணணும். சத்காரியங்கள் அப்படிங்கிறத எதை பண்ணினாலுமே சத்காரியம்தான். ஒருத்தனுக்கு பசிக்கிறது, நம்ம கையில சாப்பாடு இருக்கு, அவனை விட்டுட்டு நாம சாப்பிட்டா பாவம், நாம பட்டினி கிடக்கலாம். நம்மளால இந்த உசுரை வச்சுட்டு இன்னொரு கொஞ்ச நாழிகை இருக்க முடியும். ஒருத்தனுக்கு ஆடை இல்லை, அதாவது அவன் மேல போட்டுக்கக்கூடிய துணி இல்லை, நம்ம கிட்ட கொஞ்சம் பரவாயில்ல சுமாரா இருக்கு, அவனுக்கு கொடுக்கலாம். யாரோ ஒருத்தன் வறியவன் குடிக்கிறதுக்கு தீர்த்தம் கேட்கறான், தாகத்துக்கு தண்ணி, போ போ அப்படிங்காம அவனுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் சர்வ சாமானிய தர்மங்கள். விசேஷ தர்மமா நம்மளுடைய பூர்வீகர்கள் என்னென்னலாம் பண்ணினா அப்படின்னா பூர்த்த தர்மம்னு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியல. எல்லா க்ஷேத்திரங்கள்லையும் குளம் பெற்றது. மூணு பக்கம் படித்துறை வைப்பா, ஒரு பக்கம் படித்துறை இருக்காது. ஆடு மாடுகள்லாம் இறங்கி வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகணும். ஆலயங்கள்ல விசேஷமான விருட்சங்களை, மரங்களை ஸ்தாபிதம் பண்ணுவாங்க. வறியவர்கள் தங்கறதுக்காக மடங்கள் அமைப்பா, பசுமாட்டு கொட்டில்கள் அமைப்பா, வித்யாசாலைகள் அமைப்பா. இதெல்லாம் விசேஷ தர்மம். கையில நிறைய பொருளாதாரம் இருக்கக்கூடியவா செய்யறது. இதுல எங்கேயோ நம்மளால முடிஞ்சத ஒரு பசுமாடு போறது, ஒரு புல்லை எடுத்து பிடுங்கி அதுக்கு கொடுக்குறோம்னா அது ஒரு தர்மம். அதை சம்ரட்சிக்கிறது அது ஒரு தர்மம். எங்கேயோ ஒரு இடத்துல குப்பை கிடக்கிறது அதை எடுத்து ஓரமா போடுறது அது ஒரு தர்மம். இதெல்லாம் உன்னை காப்பாத்துறது அடிப்படையா உண்டானது தானே இதெல்லாம். இதுக்காக தனியா போய் எங்கேயாவது யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டா வர போறோம் கிடையாது.
ஆனால் மகாபாதகங்கள் செஞ்சு மரிச்சு போன பிற்பாடு அந்த ஜீவ தசையில அவஸ்தைப்படுறவால யாரால காப்பாத்த முடியும்? அவாலே அவளை காப்பாத்திக்க முடியாத போது அவாலை யார் காப்பாத்த முடியும்? சத்கதி அடைஞ்சவா அவாலு அவாலை யார் காப்பாத்த முடியும் அப்படின்னா, சத்கதி அடைஞ்சவாளுக்கு நீ பண்ணினாலும் சரி பண்ணலைனாலும் சரி அவளுக்கு பகவான் கை தூக்கி விட்டுடுவான். ஆனால் தெரியாமலே செஞ்ச பாவங்கள் இருக்குல்ல, இது தப்புன்னே தெரியாம தொடர்ந்து பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் சரின்னு நாமளே ஒத்துன்னு விடுறோம் இல்லையா? அப்படிலாம் இருக்கு பாருங்க. அதுக்கெல்லாம் என்ன வழி? யாருமே இல்லை, சந்ததி இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல போய் செத்து போன பிற்பாடு எத்தனையோ நாழிகை கிடைச்சு தகவல் கிடைச்ச பிற்பாடு அச்சச்சோன்னு கவலைப்படுறோம். சந்ததி இல் இருந்தும் அவளுக்கு இந்த தர்ப்பணாதிகள் பண்ண முடியாத அளவுக்கு அவ மிலேச்சர்கள் ஆயிட்டா. அதாவது மிஸ்ர விவாகம், கலப்பு திருமணம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அவ எதுவுமே பண்ண முடியாது, அப்பா அம்மாவுக்கு கர்மாக்கள் பண்ண முடியாது. எந்த இடத்துல நீ ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறியோ ஒண்ணும் பண்ண முடியாது, சம்ஸ்காரங்களே கிடையாது. எப்படி பண்ண முடியும்? இது யாரா இருந்தாலும் சரி. அதுலயும் பிராமணர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட விதி ஒன்னொன்னும் லோகாதயமா அமைஞ்சிருக்கு. அதனால மிஸ்ர விவாகம்னா கர்மாக்கு வழி இல்லாம படுது, அவ கதி அடையாது, எங்க தொச்சுன்னு நிக்கிறான்னு தெரியாது, பித்ருலோகத்துக்கு போக வேண்டிய வழி அடைச்சு போய் கிடக்கும். இவாளுக்கெல்லாம் யார் எதை எப்போ எப்படி ஏன் எங்கு எதற்காக பண்ணுகிறார்கள் என்றால், இவ அத்தனை பேரையும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பூ பிரவேசம் பண்ணுன்னு பித்ருலோகத்துல இருந்து தர்மராஜாவாகப்பட்டவர் அனுப்பி வைக்கிறார். இது யாரா இருக்கட்டும், துர்மரணம் அடைஞ்சவா, தானே தன்னுடைய ஜீவகத்தி பண்ணிட்டவா, அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தெரியாத்தனமா அந்த நேர காலகட்டங்கள்ல மாட்டின்றவா அப்படின்னு அத்தனை பேருக்கும் சமஸ்த காருணீக பித்ருக்களுக்கும் ஒரு பதினஞ்சு நாள் அவளை விடுதலை பண்ணி அனுப்புறார். அவ எங்க இருக்கான்னே தெரியாதவாள்லாம் கூட பூ பிரவேசமாறா. அவளுக்கு தெரியும் எந்த இடத்துல போனா நமக்கு கிடைக்கும் அப்படி. அப்படி இந்த பாஞ்சு நாள்ல பதினைந்து நாட்களுமே அவர்களுக்கு எள்ளும் நீரும் கொடுத்து உபசரிக்க வேண்டும். வேற ஒண்ணும் கேட்கல. அவ அது அவளுக்கு என்ன ஆறுது அப்படின்னா மிகுந்த திருப்தி அடைகிறார்கள். சந்தோஷங்கிறது வேற, திருப்திங்கிறது வேற. சந்தோஷம் க்ஷண காலத்துல இருந்துட்டு போயிடும், திருப்தி ஏக வருஷ காலம் உனக்கு அனுகிரகத்தை வாங்கி கொடுத்துட்டு போகும். அதனால தான் இந்த வார்த்தைய ரொம்ப அதிகமாக பித்ரு ஆராதனைகளிலே திருப்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தைய பயன்படுத்தப்படுகிறது. அப்படி அந்த பித்ருக்கள் அந்த பித்ரு ரூபமாக வசு ருத்ர ஆதித்ய சுரூபமாக கன்னியா மாசத்துல புரட்டாசி மாதத்திலே பௌர்ணமியினுடைய மறுநாளிலே இருந்து அமாவாசையினுடைய அடுத்த நாள் பர்யந்தம், மகாலயபக்ஷ அமாவாசையினுடைய அடுத்த நாள் பர்யந்தம் அவர்கள் காத்திருந்து தீர்த்தமும் எள்ளும் பெற்று யார் அவற்றை முறையாக அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுடைய கிரகத்திலே சுபிக்ஷம் உண்டாகுவதற்கு அனுகிரகம் செய்துவிட்டு செல்கிறார்கள். ஒரு சங்கல்பமே ஆஷாத்யாதி பஞ்சமாபர பக்ஷே கன்யாகதி சவிதரின்னுலாம் நம்மளுடைய வாத்தியார் பண்ணி வைக்கக்கூடிய புரோஹிதா வந்து சொல்லுவார். சரி, இதை பதினஞ்சு நாள் பண்ண முடியல சுவாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ஒரு சில விசேஷமான திதிகள், விசேஷமான நட்சத்திரங்கள், மகாபரணி, கஜச்சாயி, மத்தியாஷ்டமி போன்றிருக்கக்கூடிய விசேஷமான தினங்கள்ல நம்மளுடைய முன்னேறுகளை உத்தேசித்து அன்னைக்காவது நாம ஸ்ரார்த்தமா பண்ணலாம். ஹிரண்ய ரூபமா கடைசி பட்சம்தான் ஹிரண்ய ரூபமா நம்ம பண்றது. அதனால இந்த பதினஞ்சு நாள் இந்த மகாலய பட்சம் அரிதிற்கும் அரிதானது. மறந்ததை மகாலயத்தில் செய் அப்படின்பா. அதனால் இந்த பதினஞ்சு நாள்ல நிறைய தான தர்மங்கள் பித்ருக்களை உத்தேசம் பண்ணிட்டு நம்மளால எங்க முடியறதோ இந்த பித்ருக்களுக்கு போகட்டும், காருணீக பித்ருக்களுக்கு போகட்டும். யாரெல்லாம் காருணீக பித்ருக்கள், கருணையா நமக்கு எப்பயுமே அனுகிரகம் பண்றவா. கருணையான்னா நம்ம மரிச்சவா எல்லாரையும் தெரியும், ஏதோ ஒரு விதத்துல அவளோட நம்ம சம்பந்தப்பட்டிருப்போம். அவ இல்லாம நம்ம வாழ்க்கையில மேல வந்திருக்க முடியாது. நாம மேல வந்திருக்கிறதுக்கு காரணமானவா மறிச்சு போயிருந்தால் அவர்களை நினைத்து உத்தேசித்து எள்ளும் நீரும் இறைத்து விடு, இல்லை என்றால் அவர்களை நினைத்து தான தர்மத்தை கொடுத்து விடு. மீதி நாட்கள்லாம் வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால யமலோகத்திலே தர்மராஜாவாகப்பட்டவர் எந்தெந்த ரூபத்துல இருக்கிறார்களோ நம்ம வடிவத்தெல்லாம் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா இருக்கிற வரைக்கும் தான் இந்த சரீரத்துக்கு மதிப்பு. இறந்து போன பிற்பாடு அதற்கு வேற சரீரம், அதுலயும் தசம காரியங்கள் முடிஞ்ச பிற்பாடு கொடுக்கக்கூடிய சரீரம் வேற சரீரம், அப்படியெல்லாம் இருக்கு. அழகா திருமந்திரம் சொல்றது, பேரினை நீக்கி பிணமென்ன பேர் வைத்து ஊரினை கூட்டி ஒழிக்க அழுதிட்டு சூலஜம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினை பொழிந்தாரே அப்படின்னு. அதனால பேருங்கிறது இருக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு பிணம்னு பேரு, அதுக்கப்புறம் அதற்கு வேற வேற பேரெல்லாம் சொல்றாங்க. அதனுடைய பேரெல்லாம் கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் அது டிராவல் ஆகி போய் சென்றடையறதுக்கு வேண்டிய கால அவகாசம், கால பிரமாணம் ஒரு வருஷ காலம். அதுக்கப்புறமா பித்ரு ரூபமாக அதற்கு வருஷா வருஷம் ஆராதனை இதெல்லாம் உண்டு இல்லையா? அதனால இந்த பதினஞ்சு நாள் மஹாளய பக்ஷம். இதை தவிர எங்கெல்லாம் தீர்த்தாடனம் இருக்கோ அந்த தீர்த்தாடனத்துல நிறைய பிராமணர்கள் இருப்பாங்க. அவளை பூஜை பண்ணலாம், அவளுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம், வறியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உபகாரம் பண்ணலாம். ஆலயங்கள்ல தில தீபம், நல்லெண்ணெயினால் தீபம் ஏற்றலாம். அவர்கள் மோட்சம் அடைய வேண்டும் அப்படின்னு மோட்ச தீபம் சிதம்பரம் போன்று இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள்ல மோட்ச தீபமே இந்த காலங்கள்ல ஏத்தி நல்ல கதி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒண்ணுமே முடியல, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியல, அவளை நினைச்சு சூரிய பகவான் இருக்கக்கூடிய திக்க நோக்கி ஓடுகிற தீர்த்தத்துல ஜலத்தை எடுத்து, ஜலம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், எல்லாருக்கும் பொதுவானது. சூரிய பகவானை நினைச்சு, ஹே பகவானே, பித்ரு ரூபமாக உன் வழியாக செல்லக்கூடியது, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, என்னுடைய பித்ருக்கள் என்னுடைய இந்த உடம்ப கொடுத்துருக்கா, புத்திய கொடுத்துருக்கா, மனசை கொடுத்துருக்கா, கையில ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லாதவர்களுக்கு இந்த தீர்த்தத்தை எடுத்து இது இவர்களுக்கு உணவாக செல்ல வேண்டும்னு இதை கொடுத்தோம்னா அடுத்த வருஷம் குபேரனா மாறிவிடலாம். அப்படி ஒரு அனுகிரகத்தை செய்வதற்கு உரித்தான பித்ருபக்ஷமான மகாலய பட்சத்திலே பித்ரு ஆராதனை செய்வோம். எல்லோருக்கும் பித்ருக்களுடைய அனுகிரகம். கயாட்சேத்திரத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு பாதத்துல ஜென்மால ஒருமுறை பிண்டம் போட்டு அக்ஷயவடத்துல போய் நின்று பிரார்த்தனை பண்ணிட்டு பல்குடி நதியில ஷோடச தீர்த்த சாரதம் பண்ணி எல்லாரும் க்ஷேமத்தை அடையணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சமஸ்த காருணிக பித்ருக்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாருக்கும் அனுகிரகம். ஓம் நம சிவாய.